ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
மனுஷனுடைய விவேகம் அவன் கோபத்தை அடக்கும், குற்றத்தை மன்னிப்பது அவனுக்கு மகிமை.
பிறர் நமக்கு விரோதமாக தவறு இழைக்கின்ற போது கோபம் வருவது இயல்பான ஒரு காரியம். இந்த வேத வசனம் நாம் கோபப்படாமல் இருப்பதற்கும் பிறருடைய குற்றங்களை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் இருப்பதற்கும் இரண்டு ஆலோசனைகளை வழங்குகின்றது. முதலாவது, மனுஷனுடைய விவேகம் அவன் கோபத்தை அடக்கும் என்று சொல்லுகின்றது. விவேகம் என்ற வார்த்தைக்கு பகுத்தறிதல் என்பது பொருள். பல நேரங்களிலும் தவறான புரிந்து கொள்ளுதல் தான் ஏராளம் பிரச்சனைகளுக்கு அடிப்படை காரணமாக இருக்கின்றது. நிதானத்தோடு ஒரு காரியத்தை செவி கொடுத்து நாம் கேட்டால் அந்த காரியத்தின் முழு விவரங்களையும் அறிந்து கொள்ளுவோம். அதே நேரத்தில் ஒரு பகுதியை மட்டும் கவனித்துவிட்டு உடனே நாம உணர்ச்சி வசப்பட்டு ஏதோ ஒன்றை சொல்லவோ செய்யவோ முற்படுவோமானால் அந்த காரியம் மிகப்பெரிய தவறாக அமைந்துவிடும். ஆகவே விவேகத்தோடு ஒரு காரியத்தை நாம் கவனிப்போமானால் கோபப்படுகிற நிலையிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ளுகிறதற்கு முடியும். அதோடு குற்றத்தை மன்னிப்பது மனிதனுக்கு மகிமை என்று கர்த்தர் சொல்லுகின்றார். மகிமை என்பதற்கு பெயர், புகழ், கனம், கௌரவம் என்கிற வார்த்தைகளை பொருளாக சொல்ல முடியும். பிறருடைய தப்பிதங்களை மன்னிப்பதுதான் நமக்கு கனமும் கௌரவமும் புகழுமாக காணப்பட வேண்டும். பிறரிடத்தில் சண்டை செய்வதும் தகராறு செய்வதும் நமக்கு புகழாக ஒருபோதும் அமையாது. ஆகவே மன்னித்தல் தான் மனிதனுக்கு மகிமை. இந்த வசனம் சொல்லுகின்றபடி மன்னிக்கின்ற உள்ளத்தோடும் விவேகமுள்ள இருதயத்தோடும் நடந்து கொள்ளுவோமானால் நற்பண்புள்ளவர்களாயிருப்போம். இந்த நல்ல தன்மையோடு வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் பிற மனிதர்களோடு பழகுகின்ற போது எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை குறித்து இந்த காலை வேளையில் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற நல்ல ஆலோசனைக்காக ஸ்தோத்திரம். பிறர் குற்றங்களை மன்னிக்கின்ற மனதும் ஒவ்வொரு காரியங்களையும் விவேகத்தோடு அணுகுகின்ற தன்மையையும் எங்களுக்கு தரும்படி மனத்தாழ்மையோடு உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.